இனி இந்த பிறந்த குழந்தை அடுத்ததாக உடல் அளவில் அது வளர்ச்சி அடைய வேண்டும். அவ்வாறு வளர்ச்சி அடைந்த பின் அது இந்த உலகத்திலே என்ன என்ன நன்மையான விஷயங்கள் இருக்கிறதோ அந்த நன்மையான விஷயங்களை எல்லாம் அது கற்று தெளிய வேண்டும். அவ்வாறு கற்று தெளிந்த அந்த நிலையிலே அது மிக உயரிய ஆன்ம பலத்தை அது அடைய வேண்டும். அந்த ஆன்ம பலத்தை அடிப்படையாக கொண்டு அந்த குழந்தையானது படைத்த இறைவனை அடைய வேண்டும். அந்த இறைவனையே நாட வேண்டும். அந்த நாடிய இறைவனையே சென்றடைய வேண்டும். இவ்வளவு படிமுறை மாற்றங்களை இனி இந்த குழந்தையானது கடந்து வர வேண்டும். இதுதான் நம்மளுடைய வாழ்வியல் தத்துவமாக நம்மளுடைய இந்து தர்மமான Ayyavazhi இங்கு போதிக்கிறது. இந்த சேனை ஊட்டுதலான அந்த நிகழ்வு சரியான நேரத்தில் சரியான படி அந்த நிகழ்வு நடந்திருந்தால் அந்த குழந்தை இந்த நிலைகளை எட்டுவதற்கு அது மிக மிக ஒரு துணை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால தான் இதனுடைய முக்கியத்துவத்தை ஆதித்தமிழர்கள் அன்றே அறிந்து அதை செயல்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள்.